அதிரடியாக கைது செய்யப்பட்ட கரின் பெர்னாண்டோ. முன்னாள் எம்பி ஸ்ரீரங்கா சிஐடியில் முன்னிலை. எதிர்க்கட்சி தலைவராக ரணில், கசிந்த உட்கட்சி தகவல். கட்டுநாயக்கவை வந்தடைந்த உலகின் மிகப்பெரிய விமானம். அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் நிராகரிப்பு, அனுர அரசு வெளியிட்ட தகவல். போலீஸ் அரசியலுக்கு முடிவு கட்டப்படும், புதிய அமைச்சரின் உறுதிமொழி. மன்னார் வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழக்க காரணம் யார்? நியாயம் கேட்கும் தாயார். பதுளை நகரில் சட்டவிரோத பேரணியொன்றை நடாத்தியதற்காக முன்னாள் அமைச்சர் கரின் பெர்னாண்டோ பதுளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினோராம் திகதி முன்னாள் அமைச்சர் ஆதரவாளர்கள் குழுவுடன் இணைந்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த வேளையில் தேர்தல் தகராறு தீர்க்கும் நிலையமும் பதுளை காவல்துறையினரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை கலைத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் கரின் பெர்னாண்டோ மற்றும் காவல்துறையினருக்கு இடையில் இடம்பெற்ற வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள கரின் பெர்னாண்டோவிடம் தற்போது வாக்குமூலம் பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள சுஜீவ சேனசிங்கவின் வாகனம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சட்டவிரோதமாக பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனம் தொடர்பான பகுப்பாய்வாளரின் அறிக்கை நீதிமன்றத்திற்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் இன்று சுஜீவ சேனசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன வாகனம் தொடர்பில் செட்டிக்குளம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னர் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்த போதிலும் குறித்த வழக்கு ஏற்கனவே முடிவுக்கு வந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த வாகனத்தை சுஜீவ சேனசிங்கவிடம் விடுவிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த கோட்டை நீதவான் அரச பகுப்பாய்வாளரின் அறிக்கை இன்னும் நீதிமன்றத்திற்கு கிடைக்கப்பெறாத காரணத்தினால் வழக்கை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு ஒத்திவைத்தார். இவ்வாறான நிலையிலேயே குறித்த சொகுசு வாகனம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்து எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்கவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியிலுள்ள பல உறுப்பினர்கள் ஆதரவளித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயற்பட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக ரணில் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தன. இதன் அடிப்படையில் கட்சியின் இரண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் பதவி விலகல் செய்ய உள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான ஏர்பஸ் ஏ முன்னூற்றி எண்பது விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. கட்டார் விமான சேவைக்கு சொந்தமான குறித்த விமானம் நேற்று கட்டுநாயக்காவை வந்தடைந்துள்ளது. குறித்த விமானமானது உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றாகும். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னி விமான நிலையத்திலிருந்து எரிபொருள் நிரப்பும் நடவடிக்கைகளுக்காக இந்த விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் யாழ்ப்பாணம் சென்னை இடையேயான விமான சேவையை அலியன்ஸ் ஏஆர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் அமைச்சரவை முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விளக்கம் அளித்துள்ளார். எமது அரசாங்கம் இலங்கையர்களை உள்ளடக்கிய ஒரு அரசாங்கம் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற மத ரீதியான அடையாளங்களை கொண்டிருக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுப்பதுவே இதுவே முதல் முறை என்று அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் அரசாங்கம் எந்தவொரு சமூகத்தையும் அவர்களின் மத அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அரசாங்கத்தின் கொள்கையில் அது இல்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இன மக்களாலும் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே எமது கட்சியில் உள்ளனர். இங்கு பாரபட்சம் காட்டுவதற்கு எதுவும் இல்லை. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தே அமைச்சு பதவிகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டுவதற்கு இலங்கையின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் உறுதியளித்துள்ளதுடன் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். போலீசின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் புதிய பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் கீழ் போலீஸ் துறை அரசியல் மயமாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை போலீசாரை அரசியல் செல்வாக்கிலிருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை போலீசார் பக்கச்சார்பற்ற, நியாயமான மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனது உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த மன்னார் பட்டித்தோட்ட பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணான வனஜா ஜெகன் குழந்தை பிரசவித்த நிலையில் நேற்றைய தினம் தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருந்தது. திங்கள் காலை வைத்தியசாலையின் பிரசவ விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி பெண் அதீத வலியினால் துடித்து தனக்கு இயலாமல் உள்ளது. சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையை பிரசவிக்க செய்யுமாறு தாதியர்களிடம் கெஞ்சியும் அவர்கள் அதை கவனத்திற்கொள்ளாது போனதால் குழந்தையை பிரசவிக்க முடியாது கர்ப்பிணி பெண் உறவினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் குறித்து அவருடைய தாயார் தெரிவிக்கையில், நான் இந்தியாவில் வசித்து வருகின்றேன். எனது மகள் திருமணம் முடித்து இங்கே வசிக்கிறார். நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லாது இருந்த அவருக்கு இது முதற் குழந்தை என்பதனால் அவரை பராமரிப்பதற்காக நான் இந்தியாவிலிருந்து வந்துள்ளேன். எனது மகளை திங்கள் காலை பிரசவத்திற்காக வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தோம். அவர் வலியினால் துடித்திருக்கின்றார். தன்னால் முடியவில்லை என தாதியர்களிடம் கெஞ்சியுள்ளார். நான் அவரை பார்க்க சென்றபோது என்னை வெளியே இருக்குமாறு கூறினார்கள். மாலை நான்கு மணியளவில் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் பரபரப்பாக இருந்தனர். எனது மகளுக்கு குழந்தை பிறந்து இறந்துவிட்டதாக கூறினர். நான் மகளை அனுமதி கேட்டபோது என்னை மட்டும் உள்ளே அழைத்தார்கள். அங்கு எனது மகளை சுற்றி வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் நின்றார்கள். அவர்களின் மகளை காப்பாற்ற முயற்சிகள் செய்தார்கள். ஆனால் நான் பிரசவ அறைக்குள் சென்ற போதே என் மகள் எந்த அசைவுகளுமின்றி இருந்தார். அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என தாயார் கண்ணீரோடு கூறியுள்ளார். இந்த நிலையில் பெண்ணின் உறவினர்கள் வைத்தியசாலையில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இந்த வைத்தியசாலையில் இவ்வாறான மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும் வைத்தியசாலையின் கவனமின்மையே கர்ப்பிணி பெண் உயிரிழப்புக்கு காரணம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வைத்திய அத்தியட்சர் அசாத் கனிபா கூறுகையில், இங்கே இரண்டு மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. மரணம் நிகழ்கின்ற போது எமது விசேட மகப்பேற்று நிபுணர், வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் கடமையில் இருந்துள்ளனர். எனவே முறையான விசாரணைகளை மேற்கொண்டு பக்கச்சார்பற்ற நீதி வழங்குவோம் என்று தெரிவித்துள்ளார். அதே சமயம் இரவு பன்னிரண்டு மணி வரை மக்கள் அங்கிருந்து கலைந்து செல்லாத நிலையில் வைத்தியசாலைக்கு வெளியேயும் பெருமளவிலான மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து நிலைமையை கட்டுப்படுத்த போலீசாரும் வரவழைக்கப்பட்டிருந்தனர்.